நம்ம இப்போ Car Pillow தைக்க போகிறோம். பூ மாடலில் இருக்கும் இல்லையா Car Pillow, அதை நம்ம தைக்க போகிறோம். துணி வந்து ஒன்னே கால் மீட்ரு துணி, சரிங்களா? இந்த ஒன்னே கால் மீட்டரில் நாம் இது நல்ல பக்கம் அண்டு ஃப்ரண்ட் சைடு, இது பேக் சைடு. இப்போ பேக் சைடில் தான் நம்ம கோடு போ போட போகிறோம். இந்த கோடு போடுறதுக்கு ஒன்னே கால் துணி மீட்ரு எடுத்தீங்களா? இப்போ சைடில் பக்கமே அஞ்சு மீட்டர் இடைவெளி விடும். அஞ்சு ஸ்கேல் அல்ல ஒரு ஸ்கேல் ஒன்று அஞ்சுக்குள்ள இந்த அஞ்சு மீட்ரு சுற்றி அஞ்சு அஞ்சு மீட்ரு ஸ்கேல் விட்டு இடம் விட்டுருங்க. அஞ்சு அஞ்சு சைடில் விட்டுட்டு மீதி இருக்கிற இடத்த டிவைட் பண்ணிக்கோங்க. இந்த இந்த இடம் தான் நமக்கு இருக்கு. இந்த இடத்த நம்ம டிவைட் பண்ணிக்கணும். இந்த டிவைட் பண்ண பிறகு எங்களுக்கு டிவைட் பண்ண பிறகு எங்களுக்கு ஏழு பூ, நாங்கள் ஏழு பூ போட போகிறோம். அதனால ஏழு பூவுக்கு பதினாறு பதினாறு நாங்கள் டிவைட் பண்ணி விட்டுருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ஏழு பதினாறு பதினாறுனா இங்கே ஒன்றுலேருந்து பதினாறு வரைக்கும், இதை பாருங்க, ஒன்றுலேருந்து பதினாறு வரைக்கும் நாங்கள் ஏழு பூ போட போகிறோம். அதுக்காக டிவைட் பண்ணி நாங்கள் ஒன்றுலேருந்து பதினாறு வரைக்கும் மெஷர்மெண்ட் பண்ணியிருக்கோம். பதினாறு பதினாறு வச்சு மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிவிட்டு இப்போ நேராக ஸ்ட்ரைட்டாக கோடு போடணும். இதை பாருங்க, இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக நேராக கோடு போடுங்க. நம்ம போட்டோம்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த நீட்டு கோடுக்கு நேராக ஓட்டு தையல் மாரி அப்படியே நெருக்கமாக இல்லாமல் கொஞ்சம் எட்ட எட்ட தையல் போட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தையல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஓட்டு தையல் போட்டிருக்கோம். இது ரெண்டு இந்த இந்த லாஸ்ட்ல இருக்கிற எண்டில் இருக்கிற கொஞ்சம் நூல் விட்டுக்கோங்க. இந்த பக்கம் நூல் கொஞ்சம் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு நூலையும் இப்போ முடிச்சு போட போறோம். சுருக்கி முடிச்சு போட போறோம். நல்லா டைட்டா மு முடிச்சு போடணும். எவ்வளோ ஸ்ட்ராங்கா முடியுமோ அவ்வளோ ஸ்ட்ராங்கா முடிச்சு போட்டுக்கோங்க.
ஒரு மூணு முடிச்சு கூட போட்டுக்கோங்க, நாலு கூட போட்டுக்கோங்க. நல்லா ஸ்ட்ராங்கா போட்டுக்கோங்க. இந்த ஓட்டு தையல் போட்டு முடிச்சு போடணும். அதே மாதிரி எல்லா கோடுக்கும் அதே மாதிரி தான் போடணும். எல்லா கோடுக்குமே ஓட்டு தையல் போட்டு முடிச்சு போட்டுக்கணும். அதுதான் நம்மளுக்கு பில்லோக்கு எத்தனை பூ வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
என்னக்கா பண்றீங்க?
பாருங்க, இப்ப எல்லாம் நீட்டு நீட்டா இருக்கிற அந்த கோடெல்லாம் நம்ம சுருக்கி நாட் போட்டு முடிச்சு போட்டாச்சு. இப்ப இருக்க இது மேல் பக்கம். இந்த மேல் பக்கம் இருக்குல்ல, இந்த கோடு இருக்கு இல்லையா, அந்த கோடை வந்து நல்லா அழகா இப்படி சுருக்கணும். சுருக்கி மொத்தமா இப்படி சுருக்கி வச்சு ஒட்டு தையல் போட்டு இங்க ஒரு நாட் போட்டு சுத்தி கட்டிடணும்.
ஒட்டு தையல் போடணும்.
அதை கட்டிட்டீங்கன்னா அதை அப்படியே ஆப்போசிட்டா பின் சைடா பாத்தீங்கன்னா அதை பாருங்க, இந்த மாதிரி சுருக்கம் வந்துடும். இது பேக் சைடு, இது ஃப்ரண்ட் சைடு. இப்ப என்ன பண்ணணும்னா பஞ்சு வந்து ஒரு ஒரு பூவுக்கும் நடுவுல நடுவுல பஞ்சு நிறைய வச்சு இந்த பாருங்க, பஞ்சு வச்சு நீங்க இந்த மாதிரி சைஸ்ல வந்துடும். வந்துட்ட பிறகு அதுக்கு அடுத்தது திருப்பி நம்ம முன்னாடி பண்ணோம்ல, சுருக்கி நாட் போட்டோம்ல, அதே மாதிரி இதை சுருக்கி நாட் போட்டுடணும். நாட் போட்டு வச்சிங்கன்னா தலைக்காணி ரெடி. இந்த பாருங்க.